அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. முப்பதாம் தேதி இன்னையோட இந்த மாதம் வந்து முடிஞ்சு போக போகுது. இன்னும் ஒரே ஒரு மாதம் தான் இருக்க போகிறது. இந்த நான்கு நாட்களும் யார் இருக்காங்க யார் இல்லை, உறவினர்களோட பேசாமல் நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் இங்கே போனார், அவரை வந்து கண்டெக்ட் பண்ணிக்க முடியாமல் இருக்குது, எங்கே இருக்காருன்னு தெரியல, என்னுடைய புள்ள வந்து படிக்க போச்சு, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க வேறு யாரோட நம்பரும் ஒர்க் பண்ணதில்லை, கம்பளையில் எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொருத்தருடைய நிலைமை என்னன்னா, இன்னொரு ஒரு டாக்டர் பையன் எங்கேயோ திருகோணமலையிலேருந்து எங்கேயோ கொழும்புக்கு வந்த பையனா எங்கே இருக்காருன்னு தெரியல. ஃபோட்டோஸ் எல்லாருமே ஃபேஸ்புக்கில் இந்த ஃபோட்டோ போட்டு இவங்களை கண்டா நீங்கள் எங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம நாடு எந்த பெரிய ஒரு அனர்த்தத்துக்கு உள்ளாகி இருக்குன்னு நாலு நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியுது. இந்த இருபத்தி ஏழாம் தேதி நம்ம வந்து வரலாறு காணாத வெள்ளம் நுவரெலியா அப்படின்னு பொழுதே நுவரெலியாவில் வெள்ளம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா நம்ம நமக்கு என்னுடைய வாழ்நாள நுவரெலியால வெள்ளம் வந்ததை நான் பார்த்ததில்லை, நான் கேள்விப்பட்டதும் இல்லை. அதுவே நமக்கு ஒரு புது செய்தியாக இருந்தது. சரி வெள்ளத்தோட போயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்கப்புறம் அடுத்த நாட்கள் அடுத்த நாட்கள் இந்த நான்கு நாட்களும் வந்து என்னடா இது நம்மளுடைய இலங்கைக்கு என்னப்பா நடந்துச்சு, யாரு கண்ணு பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய இலங்கை நாடு போயிருக்கிற நிலைமையை பார்க்கும் பொழுது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்னைக்கு ஆறு மணிக்கு வெளியிட்ட ரிப்போர்ட் படி இலங்கையில வந்து இந்த சீரற்ற வானிலை காரணமாக, டிட்வா புயல் காரணமாக, வெள்ளம் காரணமாக, மண் சரிவு காரணமாக, இது எல்லாம் சேர்ந்த ஒரு சீரற்ற காலநிலை காரணமாக முன்னூத்தி முப்பத்தி நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க, முன்னூற்றி எழுபது பேர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இப்போ ஆறு மணி வரைக்கும். நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுது ரொம்ப லேட் ஆகிரும். நான் ரொம்ப வெயிட் பண்ணி இந்த வீடியோ வந்து போடுறேன்னா இன்னைக்கு எட்டரை மணிக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்காக உரையாற்றுவாங்க அப்படின்றதுனால தான் அந்த ரெண்டாவது வீடியோவை லேட் பண்ணி போடலான்ட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு லைவ் கொடுத்திருந்து பல விஷயங்களை சொன்னார். அவர் சொன்ன விஷயம், மூன்று படைகள் முப்படைகளுக்கு வந்து நாங்கள் வந்து thank பண்ணிக்கிறோம். இரவு பகல் பாராது வந்து மக்களுக்காக களத்துல நின்று உழைச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரம் எங்களை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த டைம்ல ஜாதி மதம் பேதம் நான் சிங்களம் நீ முஸ்லீம்னு பார்க்காம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ணுவோம். இந்த டைம்ல இதை வச்சு உங்களுடைய அரசியலை வந்து பண்ணாதீங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு ஒரு எம்பில இருந்து ஒரு மாவட்ட செயலகத்துல ஒர்க் பண்ணக்கூடிய மாவட்ட செயலாளர் வரைக்குமே மேக்சிமம் நாங்க வந்து எல்லாருடைய கண்டெக்ட்ல இருக்கோம், இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கி இருக்கோம், நாங்க வந்து காசு இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கி இருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்டெல்லாம் சொன்னார். முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வேறையா வந்து ஒளிபரப்புறேன். அதே மாதிரி thank பண்ணியிருந்தாரு, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எங்களுக்கு உயிரிழந்தவங்களுக்கு எப்படி வந்து அனுதாபம் தெரிவிக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி அவர்கள் பல விஷயங்களை வந்து ஒரு உரை வந்து ஆற்றியிருந்தாரு. கண்டிப்பா அவர் உரையாற்ற வேண்டிய நேரம் தான் இது. போக நம்ம பேசினதெல்லாம் பேசாம இந்த ஒரு மணிக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ராணுவ வீரர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தங்களுடைய உயிரை வந்து பணயம் வச்சு மக்களுக்கு, அதாவது ஃப்ளட் ஏரியா ஃபுல்லா வெள்ளமா நிரம்பின ஏரியால போய் சாப்பாடாச்சும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் மூலமாக பல சேவைகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் டூ ஒன் டூ ரக ஹெலிகாப்டர் வந்து இன்னைக்கு ஆஹ் சிலாபம் பகுதியில, அதாவது வெண்ணப்புவ லுணுவில ஏரியாவுக்கு பக்கத்துல ஹெலிகாப்டரை வந்து தரை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்களாம். ஏதோ ஒரு கோளாறு காரணமாக அந்த இடத்துல ஹெலிகாப்டர் வந்து தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. அதை வந்து நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அதுல அஞ்சு பேர் இருந்திருக்காங்க, விமானப்படையை சேர்ந்தவங்க.
இந்த நியூஸ் அப்லோட் பண்ணும்போது தாங்க இந்த செய்தி கிடைச்சது. இன்னைக்கு வெண்ணப்புவ லுணுவிலையில ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாக இருந்தது. அதுல இருந்த கேப்டன் வந்து உயிரிழந்ததாக தகவல் வெளியாக இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா மக்களுக்காக பணி செய்ய போயிட்டு இப்படி ஆயிருக்குன்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஹெலிகாப்டர் வந்து தரையிலேயே வந்து இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா மக்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணிக்குள்ள இருக்கும் பொழுது அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. ஏனைய அஞ்சு பேரும் ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கேப்டன் இறந்துட்டு தான் சொல்றாங்க. நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்குவோம்.
பாருங்க, அவங்க எவ்வளவு இரவு பகல் பாராம தண்ணியில ஊறி நனைஞ்சு ஒவ்வொருத்தரா கீழே இருந்து வந்து தொங்கி தொங்கி கூட்டிட்டு வந்து மேல இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுன்னும் பொழுது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தானே இருக்கும். ஸோ அவங்க சேஃபா இருக்கணும். அவங்களுக்கும் குடும்பம், குழந்தைங்க, குட்டியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? எல்லாம் விட்டுட்டு வந்தானே ஒர்க் பண்றாங்க. சம்பளத்துக்காக ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதனால நான் வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க சேஃபா இருக்கணும், அவங்களுக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு ஒரு சில சம்பவங்கள் வந்து நடந்துச்சுங்க. அதாவது கிளிநொச்சி வைத்தியசாலையில வந்து சுகவீனமுற்றிருந்த நிலையில ஒரு நான்கு மாத குழந்தை வந்து உயிரிழந்துருச்சு. அப்ப அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுறது வெள்ளத்துக்குள்ள அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு கேமராவில் வந்து ஒரு காட்சி வந்து பதிவாகி இருந்தது. பரந்தன் முல்லைத்தீவு பகுதியில ஏ தேர்ட்டி நைன் வீதியில வந்து பாலம் உடைஞ்சிச்சான். அதுக்காக அந்த குழந்தைய எப்படியாச்சும் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய அப்படி தூக்கிட்டு வந்து ஒரு வாகனத்துல ஏத்திட்டு போறாங்க. அதை பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தருடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சின்ன பிள்ளை, நாலு மாச பிள்ளை, அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத எங்களுக்கெல்லாம் அது தெரியலங்க. அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய இடத்துல மண் சரிவு, ரிவர்ஸ்டன் ஏரியா லக்கலவுல இருந்து இழுக்கும்புற போற வழியில ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. தலவாகல தவளந்தென்ன வீதியில மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. தலவாகல தவளந்தென்ன ஊடாக கொத்மல வீதியில கொத்மல பாலு வித்த பிரதேசம், அந்த பிரதேசத்துல நூறு மீட்டர் பகுதி மண் சரிவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சிவனொளி பாதமலை இருக்கு இல்லையா, அது ஏரியா, அதாவது நல்ல தண்ணி ஏரியா வனப்பகுதியில எஹல கணுவ பகுதியிலையும் வந்து மண் சரிவு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. பேராதனிய பகுதியிலையும் வந்து இன்னைக்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அத்தோட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மாவட்டங்களுக்கு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை கொடுத்திருந்தா கொடுத்திருக்காங்க தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம். அதாவது கொழும்பு, பதுல்ல, கண்டி, கேகல்ல, குருநாகல, நுவரெலியா, மாத்தல. ஏன்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயும் சில நேரம் ஆஹ் மண் சரிவுகள் ஏற்படலாம். ஏன்னா எல்லாம் ஊறி போயிருக்கு. அதனால ரொம்ப மக்கள் வந்து பயப்படுறாங்க இல்லையா? இந்த அதாவது மண்ணுக்குள்ள புதஞ்சு போன இடத்த கூட பாக்குறதுக்கு போறதுக்கு பயப்படுறாங்க மக்கள். அப்படியான தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்துல வந்து இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்துல கிட்டத்தட்ட நானூறு இந்திய பயணிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மாட்டிட்டு இருந்திருக்காங்க. அங்கவும் போக முடியாம இங்கவும் வர முடியாம. அப்ப அவங்க வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, எங்களுக்கு தூங்க முடியல, சாப்பாடு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க போல. அதுக்கப்புறம் இன்னைக்கு நானூறு பேரை என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த வெள்ள நிவாரண உதவிகள் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா விமானம், அந்த விமானத்துல ஏத்தி அவங்கள வந்து அனுப்பியிருக்காங்களாம். நூத்தி ஐம்பது இந்திய பயணிகள் இன்னைக்கு பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு வந்து ஐசி ஒன் தேர்ட்டி விமானம் மூலம் இந்தியாவின் நியூ டெல்லிக்கு வந்து திரும்ப அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. திரும்ப ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை மாலை நான்கு மணிக்கு வந்து ஐஎல் செவன்டி சிக்ஸ் விமானம் மூலமா இந்தியாவில் உள்ள திருவனந்தபுரத்துக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எப்படா ஊர் போய் சேரும்னு இருந்திருக்கும். அவங்களும் இங்கெல்லாம் வர முடியாம என்ன தங்குறதுக்கு இடம் கூட கொடுக்க முடியாதனால எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அப்படி ஒரு விஷயம். அதோட இன்னைக்கு வந்து மூதூர் பிரதேசம், கிட்டத்தட்ட மூதூர்ல ஒரு பகுதி தான் பெரும்பாலும் மூழ்க போற அபாயம் இருக்கும். ஆனா இன்னைக்கு மூதூர் கிண்ணியா இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து மூழ்கி போன இந்த நிலையை பார்க்கும் பொழுது ஜனாதிபதி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மீட்டிங்கே வச்சு அங்க என்ன நடக்குது, மாவிலாறு அணைக்கட்டு உடஞ்சிருக்கா, என்ன நடக்க போகுது, அந்த மக்களை சேஃபா வெளியேற்றிட்டீங்களா, விமானங்களை அனுப்பினீங்களா, ஹெலிகாப்டர்ஸ் அனுப்பினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அடிக்கடி அடிக்கடி கால் பண்ணி வந்து அப்டேட் எடுத்துட்டே இருந்தாங்க. அதாவது என்னன்னா, அந்த மாவிலாறு அணைக்கட்டுல ஒரு பகுதி வந்து உடஞ்சிருக்கு. மகாவலி கங்கையினுடைய கிளை ஆறான வெருகல் ஓயாவை மறிச்சு தான் அந்த மாவிலாறு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாவலி கங்கை வந்து ஒரு அகோரமாக தண்ணி அப்படி அடிச்சுட்டு வர டைம்ல அதனுடைய அந்த வீரியத்தை வந்து மாவிலாறு அணைக்கட்டால வந்து ப்ரெஷர் பண்ண முடியல, தாங்க முடியல. அதனால அடிச்சு உடைச்சிட்டு வந்ததுனால மூதூர், கிளிவெட்டி ஏரியா, தோப்பூர் ஏரியா, திருகோணமலை வரைக்கும் இருக்கிற ஏரியா ஃபுல்லாவே வந்து மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. இன்னைக்கு நான் கால் பண்ணி கேட்டபோது அதிகமாக பள்ளிவாசல்ல பெரிய பாலம் ஒரு பகுதி மூழ்காம இருக்கு, அங்கேயும் பள்ளிவாசல்ல இருந்து நீங்க இங்க மிச்சம் பேர் இருக்க வேணாம், போங்க போங்கன்னு சொல்லியிருக்காங்க போல. நீ எத்தனை பேரு எங்க தான் போறது, ஃபுல்லா ஊரே வந்து மூழ்கி போகும்பொழுது எங்க தான் போக முடியும் நீங்க சொல்லுங்க. அப்போ நான் எங்களுடைய உறவினர் குடும்பத்துக்கிட்ட நான் கால் பண்ணி கேட்டேன். அப்ப என்னன்னா, இப்ப அவங்க வந்து அது ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கிறதுனால இப்ப அவங்க தனியா போயிருக்காங்க ஒரு இடத்துல, மேல ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கூட போகல அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சமைச்சு கொள்றதுக்கும் வழி கிடையாது. வீட்டுல வந்து ஓரளவு இடுப்பு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, உடைமைகள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருக்கு. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை தண்ணி வரும்னு. இன்னைக்கு பார்த்திருக்க வந்து காலையில தண்ணி வந்த காணொலிகள் நாங்கள் ஷார்ட் வீடியோல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கிண்ணியா, கிண்ணியாவில் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பல, அதாவது திருகோணமலை மாவட்டம் ஒரு பக்கம் வாகரை, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் கந்தக்காடு, இந்த ஏரியா எல்லாமே வெள்ளத்துல வந்து மூழ்கப்பட்ட காணொளிகளை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுல இப்ப நான் சில காணொளிகளை வந்து நான் சைட்ல அப்படியே காமிச்சிட்டு நான் வந்து பேசிட்டு போறேன். இன்னைக்கு வந்து திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் அவர்களுடைய டீமும் வந்து போயிட்டு ஆஹ் கிண்ணியாவில் உள்ள மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறதாக சில செய்திகள் போட்டிருந்தாங்க. அதோட விமல் வீரவங்ச அவர்களும் வந்து ஆஹ் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. அந்த போட்டோஸ் எல்லாம் அவருடைய ஃபேஸ்புக் தளங்கள்ல வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஹிருணிகா பிரேமச்சந்திரா அவர்கள் ரெண்டாவது நாட்களாக பல சுகாதார பொருட்கள், உணவுப் பொருட்களை வந்து கொடுத்திருந்தாங்க. என்னன்னா பா காலையில பேசினதை நான் இப்போ பேசல. அதோட வந்து நம்மளுடைய ஜகத் வித்தான எம்பி, எஸ்ஜேபியினுடைய எம்பி, அவரும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சஜித் பிரேமதாசன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முனீர் முலஃபர் அவர்கள் மல்வானை பிரதேசத்துக்கு சென்றதாக வந்து நாம கேள்விப்பட்டோம். முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் போயிருக்கிறதாக கேள்விப்பட்டோம். காலையில சொன்ன மாதிரி தான், போய் பார்க்கறது மட்டும் இல்லை, ஏதாச்சும் பண்ணிட்டு வாங்க. ஏதாச்சும் கேமராவுக்கு சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு வாங்க. சும்மா போய் கையை கொடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு வராமக்கு இப்போ யாரும் உங்களோட செல்ஃபி எடுக்கிற நிலைமையிலையோ கை கொடுக்குற நிலைமையிலையோ உங்களை செலிபிரிட்டியா நினைக்கிற நிலைமையிலையோ இல்லை. எல்லாரும் மோசமான நிலைமையில இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட உள்ள காசுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் சரி சலிச்சு பெனடோலோ இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி மெடிசின் ஏதாச்சும் சரி கொண்டு போய் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் பெண்களுக்கெல்லாம் சொல்லவா வேணும், பெண்களினுடைய தேவைகள் சில நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல முடியாது. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் காலையில இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம எக்ஸ்ட்ராவா ஏதாச்சும் ஒரு வகையில சேமிச்சு வச்சிருப்போம். இது இவ்வளோ எதுக்கோ ஏதோ ஒரு தேவைக்காக சேமிச்சு வச்சிருப்போம். அந்த சேமிப்புகளை இந்த டைம்லயாச்சும் எடுத்து செலவு பண்ணுங்க. என்னன்னா நம்ம எப்போ வேணாலும் நம்ம உழைச்சிக்கலாம், சம்பாரிச்சிக்கலாம். உங்களுடைய குடும்பங்கள் முதல்ல உங்களோட குடும்பங்களை பாருங்க. உங்க உங்களுடைய ஃபேமிலியில எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு செய்யுங்க. அதே நேரத்துல வந்து நீங்க கொடுக்கறது மட்டும் இல்லாம சீக்கிரட்டா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. கொடுங்க கண்டிப்பா. இதுல வந்து நமக்கு எதுவுமே குறைஞ்சு போறது கிடையாது. நம்ம சம் நம்ம காசை வந்து எப்போ வேணாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம். அதான் இங்க எனக்குள்ள விஷயம். அதனால யாரும் வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. இந்த டைம்ல வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, ஐயாயிரம் ரூபா கொடுங்க, யாரும் கேட்க போறதில்ல. கே கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணும். அப்படி இருக்கணும் நம்ம. இந்த இன்னைக்கு ஸ்ரீலங்கா பாருங்க, குட்டி நாடு தான், ஆனா மனிதாபிமானத்துல மிகப்பெரிய நாடு. அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவை விட சும்மா இருக்கிறவங்களுக்கு உணவு போகுது. ஏன்னா அவ்வளவு உணவுகள் ஆக்குறாங்க. நான் நான் கொடுக்குறேன், நீ நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போட்டி போட்டு கொண்டு உதவி உதவி உதவிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில நம்ம நாடு இருக்கு. அது எப்பயுமே இருக்கணும். அந்த மனிதத்தன்மை வந்து இருக்கணும். அதே நேரத்துல நான் இன்னொரு விஷயம் இன்னைக்கு பார்த்தேன். அந்த அக்குருணை ஏரியா இருக்கு இல்லையா, அதாவது ரம்புக்கேல, நிறைய பேர் ரம்புக்கணன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ரம்புக்கணை கிடையாது, அக்குருணையில ரம்புக்கெல அப்படிங்கிற ஏரியா, விலானகம அந்த பிரதேசம். அதாவது இந்த ரம்புக்கெல விலானகம கிராமம் அக்குருண நகரத்துல இருந்து நான் காலையில சொன்ன மாதிரி பத்து கிலோமீட்டர் தொலைவில் அம்கும்புர அளவத்துக்கொட வீதியில இருக்கான். அக்குருண பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஐநூத்தி தொண்ணூறாவது கிராம உத்தியோகத்தர் பிரிவுல தான் இது இருக்கான். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தொன்பது பதினொன்னு நேத்து அதிகாலை நேத்து அதிகாலை ஒன்றரை மணிக்கு தான் எல்லாரும் தூங்கி இருக்கும் பொழுதுதான் அந்த கிராமம் ஃபுல்லா மண்ணுல வந்து புதையுண்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பமா, அதாவது ஒரு குடும்பத்துல மூணு பேர்னு வச்சாலும் ஐம்பது குடும்பத்துல பாருங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு இருநூத்தி ஐம்பது பேர் சரி வருவாங்க. அஞ்சு பேர் படி பாருங்க எவ்வளவு பேர் வருவாங்கன்னு. அப்ப இது வரைக்குமே பத்து பத்துக்கு மேற்பட்ட ஜனாசாக்கள் எடுத்திருக்காங்க. எத்தனை பேர் அடியில இருக்காங்கன்னு தெரியாது.
இது ஜலால் மாமூடு.
சுப்ஹானல்லாஹ், அடிச்சுக்கிற அடியை பாருங்க. அல்லாஹ் அக்பர்.
இதுதான் நிஷாட் வீடு.
இது ஓ
நிஷாட்ட மாமி வீடு, நிஷாட்ட மாமி வீடு. அது ரஃபீஸ், அது ரஃபீஸ் நோமான் ஜாச்சோடு.
அதான் அதான் சுப்ஹானல்லாஹ். இதுல இருந்தா நல்ல அழிவு விளங்குது. அல்லாஹ் அக்பர். சுப்ஹானல்லாஹ். இங்கேருந்து பார்த்தா தான் எல்லாம் விளங்குது. சுப்ஹானல்லாஹ். இந்தா இது நூமான் நானோடு, இந்தா இது நூமான் நானோடு, இதுக்கு மேல விளங்குது. இந்தா இது வந்து ராஃபி வீடு.
அதுதான்
இந்த இது ராஃபி வீடு. அல்லாஹ் அக்பர்.
நேர நேர இரு தௌஃபிக்கா போகுது.
ஓ இந்த மேலேருந்து ஜனாசா எல்லாம் இன்னும் தோன்றாங்க. இதுக்குள்ள எல்லாம் அப்படியே போட்டு போட்டு மூடுறாங்க. மேலுக்கு தௌஃபிக் அஜாரு இந்த தௌஃபிக் அஜாரு. இது வயசு மச்சான் வீடு. இந்த எல்லாம் ஃபுல் குடு ஆகிக்குது. இதுதான் வயசு மச்சான் வீடு. இது கீழே.
ஒரு கிராமம் ஒரு கிராமம் ஃபுல்லா வந்து போன கதைகள் நான் இன்னைக்கு ஒரு வீடியோ சைட்ல நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல அந்த ஒருத்தர் நான் ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன், கீழே காமிக்கிறார். இந்த பாருங்க, இந்த ஏரியா கிராமத்தை பாருங்க, இந்த ரம்புக்கெல்லாம் விலானகம ஏரியாவை பாருங்க, எப்படி இது அவன் அந்த அங்கிளோட வீடு, இது அந்த மாமாவோட வீடு அப்படின்னு சொல்லி அவங்க காட்டுறாங்க. அவங்களோட உறவினர்களோட காட்டுறாங்க. உறவினர்களோட கூட அந்த இருந்த அடையாளம் மட்டும் லைட்டா இருக்கு, மற்றதெல்லாம் ஃபுல்லாவே சேராக இருக்கு அப்படிங்கிறதான். அதோட சில்மியாபுர ரேந்தபோல ஏரியாவில் ஏற்பட்ட அப்படியே மண் மேல இருந்து கீழே வந்து விழுந்து ஒரு இருபது அடிக்கு மண் நிறைஞ்சிருக்கும். எப்படி தோண்டி எடுக்கிறது? உடனே பண்ண முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு நாடு ரொம்ப மோசமான ஒரு நிலையில வந்து இருக்கு. இன்னும் இன்னும் மண் சரி வராம இறைவன் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி விரும்புறேன். இந்த வெள்ளத்துல சில பேர் படுற பாடு இருக்கு. ஏதாச்சும் ஒரு பொருள் கிடைக்குமா நமக்கு? திருடுறவங்களும் இருக்காங்க. இந்த கண்டி சைட்லலாம் அந்த கட்டுகாசு தோட்ட பாலம், அந்த பெரிய பெரிய பாலம் எல்லாம் இருக்குல்ல, அதுல இந்த வெள்ளத்துல அடிபட்டு வர நிறைய வீடுகள்ல உள்ள பொருட்கள் எல்லாமே தண்ணியில அடிபட்டு வருது. அடிபட்டா தேங்கி நிக்குது. இதுல ஒருத்தர் பாருங்க, கேஸ் சிலிண்டர் ஒன்று வருது, பெரிய கேஸ் சிலிண்டர், இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ப்ளூ கலர் லிட்டரோட அது வருது. அதை போய் கீழே இறங்கி எடுத்துட்டு வர்றாங்களே, என்ன சொல்றதுன்னு தான் தெரியல. நம்மளுடைய ஆட்கள் இவ்வளவு ஜோக்கரா இருக்காங்களா, இப்படி இருக்காங்களா அப்படின்னு. அப்படி அதோட வந்து பேராதனிய கண் ஒருவன் சொல்றாங்க. ஒரு பெரிய கடை பார்த்திருக்க இடிஞ்சு விழக்கூடிய காணொளிகள். என்ன பண்ணுறது? கடலினுடைய கலரே மாறி போயிருக்கு. இன்னைக்கு ஒருத்தர் போட்டிருக்காரு, கடலா ஆறாங்கிற மாதிரி இருக்கு. நான் முழு முழு வெள்ளமும் வந்து கடலோட வந்து கலக்குது இல்லையா? நீல நிறத்துல இருக்கக்கூடிய கடல் வந்து சேத்து கலர்ல இருக்கக்கூடியதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. என்ன பண்ணுறது?
நம்மளால வந்து பிரார்த்தனைகளை செய்ய முடியும். முடிஞ்ச வரைக்கும் உதவிகளை செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல நம்ம வந்து கொடுக்கறத பத்தி யோசிக்க கூடாதுன்னு நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? சேர்த்து வச்சு எதுவும் நடக்க போறதில்ல. தூங்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கே தெரியாம உயிர் போயிருக்கு, நிறைய பேரோட உயிர். யாழ் பகுதி, அதுக்கப்புறம் கிளிநொச்சி பகுதி, மன்னார் பகுதி, நேற்று நல்லூர் கோயில் எல்லாமே ஓரளவு மூழ்கி போயிருந்துச்சு. பல ஆலயங்கள் வந்து மூழ்கி போயிருக்கு. பேச பேச அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இது அப்லோட் ஆகும்பொழுது இன்னொரு விஷயம் வந்திருக்கும். ஆனால் அப்படி வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Good night. ஆனால் நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட ஒரு கேள்வி போட்டு கேள்வி கேட்டுட்டு போகிறேன். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? சேஃபாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Take care. Good night.